ஆக அருமையான மானை பிடிக்க வேண்டும் நெருங்கிய உடனே தடுத்து நிறுத்தி விட்டால் மான் சாதாரண மான் கிடையாது. மானியுடைய பெருமையில சொல்லணும்னா நிறைய சொல்லலாம். இருந்தாலும் என்னுடைய மானும் விரட்டுகின்ற பொழுது அப்படியே திரும்பி பார்த்து பாருங்க. பார்க்கிற பொழுது அதனுடைய பல்வரிசை அருமையான பல்வரிசை. ஆக பச்சரிசி பல்வரிசைன்றதுனால மானியுடைய பெருமையில சொல்லணும்னா பச்சரிசி பல்லழகு நிறைஞ்ச மானம்மா பக்குவம்மா நாம் பிடிக்க உகந்த மானம்மா.
பச்சரிசி பல்லழகி நிறந்த மானம்மா, அட பக்குவமா நான் பிடிக்கி உகந்த மானம்மா.
பச்சரிசி பல்லழகு நிறைஞ்ச மானம்மா பக்குவம்மா நாம் பிடிக்க உகந்த மானம்மா. கொடுத்தப்பட்டா உனக்கு லாபம்மா, கொடுத்தப்பட்டா உனக்கு லாபம்மா, அத மறைச்சு வச்சா பெரிய பாவம்மா. நீ கொடுத்தப்பட்டா உனக்கு லாபம்மா, மறைச்சு வச்சா பெரிய பாவம்மா. பட்டு மத்த ஐவரிசி படிக்க பேம்மா, ஏ பட்டு மத்த படி படிக்க பேம்மா. மேல தோல வலிச்சதுன்னா அமுக்கி வைப்பேம்மா, மேல தோல வலிச்சதுன்னா அமுக்கி வைப்பேம்மா. சும்மா கொழு கொழுன்னு
முணு முணுன்னு
சும்மா தளதளன்னு
கொஞ்சம் பளபளன்னு
சும்மா முழு முழுன்னு
கொஞ்சம் தக தகன்னு.
ஏ கொழு கொழுன்னு ஏ தல தலன்னு சும்மா கொழு கொழுன்னு கொளுத்தமானம்மா, கொளுத்ததெல்லாம் எனக்கு தானம்மா. சும்மா கொழு கொழுன்னு கொளுத்தமானம்மா, கொளுத்ததெல்லாம் எனக்கு தானம்மா. கொம்பாச்சி முட்டுச்சுன்னா எனக்கு வலிக்குமா, ஏ கொம்பா வச்சு முட்டு வச்சுன்னா எனக்கு வலிக்குமா, கொம்பா வச்சு நம்ம அடிச்சா அதுக்கு வலிக்குமா. எடுத்து சொன்னா உனக்கு புரியுமா? ஒரு வார்த்தை ஜெயபாண்டி மாமா, எனக்கு தெரியாது மாமா, ஏதோ தேவையில்லாம பேசிவிட்டேன்.
என்ன வார்த்தை? என்னது? ஜெயபாண்டி மாமாவா?
இல்லாட்டி ஜெயபாண்டி மச்சான் எனக்கு தெரியாது மச்சான், அதனால ஏதோ நான் தெரியாம பேசிவிட்டேன், அவங்க மானிங்க இல்லை அப்படின்னு பக்குவமா பேசுங்க. உங்களை சொல்ல சொல்ல கிடையாது
ஆமா சொன்னீங்க பாருங்க, மாமான்னு சொல்லு மச்சான்னு சொல்லணும்.
அப்படின்னா கேட்ட சிட்டு பதில் சொல்லுங்க. வால்மீகி ராமனுக்கு என்ன சாபம் கொடுத்தான்?
அப்படி பதிலா சொல்லிட்டேன் அப்படின்னா இந்த இடத்துல ஒரு நிமிஷம் கூட நிக்க கூடாது.
அது அப்புறம் பார்ப்போம்.
அப்புறம் பாப்போம்னா இல்ல, ஒரு பதில சொல்றேன் அப்படின்னா அதற்கு ஏதாவது ஒரு நிபந்தனை இருக்கணும்.
அப்படியா?
பதில சொல்றேன், ஒரு நிமிஷம் கூட மான் இங்கதான் இருக்குன்னு வார்த்தையில வரவே கூடாது.
சரி, ஆனா நான் இங்க இருந்து ஒத்தையா போக மாட்டேன், சரிங்களா?
போக மாட்டேங்கிறான்.
ஆமா சரி, சொல்லுங்க பாப்போம்.
சரி இருக்கணும். வால்மீகி ராமனுக்கே ஒரு சாபம் கொடுக்கும்.
என்ன ஏத்துக்கிறதுக்கு சாமான ஏத்தவா?
ஏற்றிடுவோம், இந்த ஏற்றிடுவோம். 6 மணிக்கு ஜாமான் ஏற்றிடுவோம்.
முருகா, வால்மீகி ராமனுக்கே ஒரு சாபம் கொடுத்தான். எதற்காக?
ஆமாங்க.
இந்த வால்மீகி என்ன பண்ணாரு? ஒரு பெரிய ஆலமரத்துக்கடியில உட்கார்ந்து தவம் நீக்கிருக்காரு. யாரு? வால்மீகி. அப்ப அந்த ஆலமரத்து வாது உச்சியில இரண்டு கிரஞ்சன பறவை, அதாவது ஆண் பறவையும் பெண் பறவையும் இன்பத்துல விளையாண்டுகிட்டு இருக்கு. அது அருகே பக்கத்திலே ராமன் விளையாடி கொண்டிருந்தான். அப்ப ராமனுக்கு 8 வயசு. விளையாட்டுத்தனமாக ராமன் வில்லன்பு செய்து மேல் நோக்கி ஏவினான். அந்த ஏவின அன்பு பெண் பறவையில பட்டு பெண் பறவை இருந்து ஆலமரத்துக்கடியில தவம் பண்ணிக்கிருந்தார் பாருங்க வால்மீகி. அவர் மடியில இறந்து விழுந்துச்சு. அப்ப அந்த பெண் பறவை உயிரோடு இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்காண்டி ஆண் பறவை தன்னுடைய கால்களால பெண் பறவை எழுப்புது. அப்ப ஆண் பறவை தெரிஞ்சு போயிருச்சு, ஆகா பெண் பறவை இறந்துருச்சு அப்படின்னு. அப்ப தன்னுடைய ரெக்கையால தவம் பண்ணிக்கிற வால்மீகி எழுப்புது. தவம் குறைந்த வால்மீகியை பார்த்தாரு. அவர் மடியில பெண் பறவை இறந்து கிடந்துச்சு. இந்த காரியத்தை யாரா பண்ணிடுவோம் அப்படின்னு சுத்தி முத்தி பார்க்கும்போது அங்கு ராமனாகப்பட்டவன் விளையாடி கொண்டிருந்தான். அப்ப வேண்டாம் அந்த காரியத்தை பண்ணிருக்கணும் அப்படின்னு ஞான திருஷ்டியால் அறிந்த வால்மீகி என்ன பண்ணாரு? அந்த ராமனாகப்பட்டவன் பெண் பறவையை கொன்றதினாலே அந்த ராமனுக்கே வால்மீகி சாபத்தை கொடுத்தார்.
என்ன சாபம் கொடுத்தார்? அதுலயும் அவர் எழுதுனது சமஸ்கிருத மொழியில. சாபம் கொடுத்தா சமஸ்கிருத மொழியில சாபம் கொடுத்திருக்கணும். அப்படி சமஸ்கிருத மொழியில என்ன சாபம் கொடுத்தாரு?
எதுக்காக சாபம் கொடுத்தாருன்னு தானே கேட்டேன். தான் காரணத்தை சொல்லிட்டே பாரு. என்ன சாபம் கொடுத்தாரு அப்படின்னா,
சாபம் கொடுத்தது கதை சொன்னது சரி, சாபம் கொடுத்தாரு இல்லையா? என்ன சாபம் கொடுத்தாரு? அவர் எழுதுனது சமஸ்கிருதத்துல, சமஸ்கிருத மொழியில எப்படி சாபம் கொடுத்தாரு?
எப்படி சாபம் கொடுத்தாரு அப்படின்னா, அட பாவி ஒரு பெண் பறவையை கொண்டுட்டேடா அப்படின்னு ஞான திருஷ்டியால் இந்த வால்மீகி என்ன பண்ணாரு? மானோ சாத புரிஷதவம் அகமம் ஜாசுவாசிய ஜமாயே கிரட்சினம் இதனாவேகம் அவதிகாம மோகிதம் அப்படின்னு சமஸ்கிருத மொழியில சாபத்தை கொடுக்கும்.
அருமையானது. ஏன்னா சமஸ்கிருத மொழியில எப்படி சாபம் கொடுத்தாரு நல்லா சொல்லிட்டீங்க. இதுக்கு தமிழாக்கம் என்னங்க?
தமிழ புரியும்படி சொல்ல போனோம் அப்படின்னா, அட பாவி ஒரு பெண் பறவை பெண்ணி விட்டுட்டேடா பாரா, பெண் பறவை இறந்து ஆண் பறவை எழுது கொண்டிருக்கின்றது. இப்ப எப்படி இந்த பெண் பறவை இறந்து ஆண் பறவை எழுது கொண்டிருக்கின்றதோ அது போல நீ கல்யாணம் பண்ணி ஒரு காலகட்டத்திலே நீ கட்டிய மனைவியை இழக்க கடவாய் அப்படின்ற சாபத்தை தான் சமஸ்கிருத மொழியிலே அந்த ராமனுக்கு வால்மீகி கொடுத்தாரு பெண் பறவையை கொண்டதுனால.
ஆக நீங்க சொன்ன கதை அருமையான கதை. அதனாலவே ராமன் சீதையை திருமணம் முடித்த பிறகு ராமனே பொண்டாட்டியை தூக்கிட்டு போனதுக்கு பின்னாடி தன்னுடைய பொண்டாட்டியை தேடி அழுது புலம்பி ராமன் பிரிஞ்சு வாழ்ந்தாரு. ஆக ராமனுக்கு வால்மீகி கொடுத்த சாபம். நல்ல விஷயங்க. இதெல்லாம் தெரிஞ்ச உங்களுக்கு அது மட்டும் தெரியல
இந்த பாராட்டெல்லாம் இப்ப நான் கேட்கல, நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டேன்.
ஏன்? சரி,
இப்ப உங்களிடத்துல என்ன திறமை இருக்கு நான் பார்க்க வேணாமா?
ஏன் என்னவா?
நீங்க மான புடிச்சிட்டு போறதோ, இல்ல நீங்க ஒத்தையில போறதோ, இல்ல நீங்க ஒத்தை இல்லாம கூட யாரையாவது கூட்டி, அதை பத்தி எல்லாம் எனக்கு அவசியம் கிடையாது.
சரி
இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன்.
சரிங்க. என்ன
இப்ப ராமாயண மகாபாரதம் அப்படின்னு தொடங்கியிருக்கீங்க.
ஆமாங்க.
இப்ப ராமாயணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, மகாபாரதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இரண்டு இதிகாசங்களிலுமே பிரச்சனைகள் இருந்துச்சு இல்லையா?
ஆமா,
அந்த பிரச்சனைக்கு பூரா காரணமாக இருந்தது யார் அப்படின்னா ஒரு ஆண் மகன், ஒரு பெண் மகன். இப்ப ராமாயணத்துல பிரச்சனைக்கு பூரா காரணமாக இருந்தது யாரு?
ராமாயணத்திலயா?
ராமாயணத்துல
ராமாயணத்துல பிரச்சனை காரணம் யாருன்னா கூனி.
யாரு?
மந்தரை என்ற கூனி தான்.
கூனி.
கூனி தான் காரணம். ராமனுக்கு விடிஞ்சா பட்டாபிஷேகம், அந்த பட்டாபிஷேகம் பண்ண விடாம கைகையை குழப்பி ஆக மொத்தத்துல அம்பிட்டு பிரச்சனை காரணம் கூனி.
அப்ப மகாபாரதத்துல பிரச்சனைக்கு பூரா காரணம்
மகாபாரதத்துல பிரச்சனைக்கு பூரா காரணம் சகுனி.
சகுனி.
இங்க கூனி ஒரே எழுத்துட்டேன்.
அங்க சகுனி. இப்ப சகுனியினுடைய உருவ தோற்றம் எப்படி இருக்கும்?
சகுனியுடைய உருவ தோற்றமா?
உருவ தோற்றம் எப்படி இருக்கும்?
சகுனி எப்படி இருப்பாருன்னா தாடி வச்சிருப்பாரு, கையில பகடை வச்சிருப்பாரு, கால் வந்து நொண்டி நொண்டி கிடப்பாரு.
அப்புறம் அப்புறம் நொண்டி நொண்டி நடப்பாருங்கிறீங்கல்ல, கொஞ்சம் நொண்டி நொண்டி நடந்து காமிங்க.
ஆமாங்க. அப்படியா?
அப்படி.
இப்ப ராமாயணத்துல கூனி சொன்னல, கூனி வந்து ஏன் கூனின்னு பேர் வந்துச்சு?
ஆமா, ஏன் பேர் வந்துச்சு? கூணலா இருக்கிறனால அவர் பேர் கூனி.
அவ பேரு கூணலா இருக்கிறதுனால கூனி அவளுக்கு பேரு.
ஆமா ஆமாங்க, கூனி.
கூனி தானே பேரு. அவ பேரு மந்தரா, கூணலா இருக்கிறதுனால கூனி. அவ எப்படி குனிஞ்சுக்கிட்டு நடப்பா? நீங்க நடந்துக்காதீங்க.
வேணாம்,
அங்கால பாருங்க, நொண்டி நொண்டி நடக்கவா?
நொண்டி நொண்டி நடக்கிறாருங்கிறீங்களே, நொண்டி நொண்டி ஏன் நடக்கிறாரு?
ஆமா,
இயற்கையிலேயே அவர் பிறந்ததுல இருந்து அப்படி நொண்டி நடக்கிறாரா, இல்ல இடைப்பட்ட காலத்திலே ஏற்பட்ட பிரச்சனையினால சகுனி நொண்டி நொண்டி நடக்கிறார்?
சரி. ஏங்க அதுக்கு ஒரு பெரிய கதை இருக்குங்க.
என்ன கதை?
ஏன்னா ஏற்கனவே பிறப்புலயே ஒரு குணம் கிடையாது, இடைப்பட்டு வந்தது. ஏன் தெரியுமா?
ஏன்?
மகாபாரதத்திலே மூத்தவராக ரொம்ப நாள் வாழ்ந்தவர் யார் தெரியுமா? பீசுமர். இந்த பீசுமர் திருதராஷ்டிரனுக்கும் காந்தாரிக்கும் கல்யாணம் பண்ணிக்கிறாரு.
ஆமா,
இந்த காந்தாரிக்காங்க இல்லையா, காந்தாரியோட கூட பிறந்த எத்தனை பேரு?
காந்தாரியினுடைய கூட பிறந்தது வந்து 100 பேரு.
100 பேரு. காந்தாரிக்கு பிறந்தது எத்தனை பேரு?
அது 100 பேரு தான்.
காந்தாரிக்கு பிறந்தது 100 பேரு, காந்தாரியோட கூட பிறந்தது 100 பேரு.
100 பேரு.
அந்த கூட பிறந்ததுல காந்தாரிக்கும் சகுனிக்கு என்ன உறவு முறை?
காந்தாரிக்கும் என்ன உறவு முறை?
சகுனிக்கும் சகோதரன்.
ஆமா ஆமா சகுனி.
ஆறு காந்தாரியோட அண்ணன் தானே சகுனி.
ஆமா,
பாருங்க, இந்த கல்யாணம் பண்ணிச்சாருன்னா பீசுமர் யாருக்கு? காந்தாரிக்கும் திருதராஷ்டிரனுக்கும் கல்யாணம் முடிஞ்சு ஒன்னா பீசுமர் போறாரு. அதுல 4 பேர் பேசுறாங்க, பீசுமர் பெரிய ஆளு, கல்யாணம் பண்ணிச்சாரு, ஒரு விதவைய போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு பேச. அப்ப பீசுமர் பாக்குறாரு, என்னடா அது, அப்ப காந்தாரிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சா, சொல்லாம கட்டி வந்துட்டாங்களா அப்படின்னு என்ன பண்றாரு, யாருங்க உடனே விசாரிச்சுவாங்க. போனா வந்தா விசாரிச்சா கேட்கிறாரு. இப்ப என்ன நடந்துச்சுன்னா, இப்ப நம்ம யதார்த்தமா பூலோகத்துல ஒரு ஆம்பளைக்கு ஜாதகத்துல தோசை இருக்குன்னு வைங்களேன், ஒரு 2 கொண்டாட்டி கல்யாணம் பண்ற மாதிரி தோசை இருக்குன்னா அதுக்கு ஒரு பரிகாரம் இருக்கு. என்னன்னா, மணவரையிலே ஒரு வாழை மரத்தை வச்சு வாழை மரத்துக்கு தாலி கட்டி வாழை மரத்தை வெட்டியாச்சுன்னா 2 கொண்டாட்டி கட்டுறவங்களுக்கு ஒரு ஐதீகமா அதை பண்ணுவாங்க. இப்பெல்லாம் அது கிடையாது, என்னென்னமோ பண்றாங்க, அது ரகசியம். அதே மாதிரி காந்தாரியுடைய ஜாதகத்துல என்ன இருந்துச்சுன்னா, எவன் ஒருத்தன் முதல்ல தாலி கட்டி வர்றான் அவன் புருஷனா, ஒரே வார்த்தையில செத்து போவேன் அப்படின்ற ஒரு தோற்றம் இருந்துச்சு. இதை என்ன பண்ணலாம், இதுக்கு என்ன பரிகாரம்னா அதுக்கு சொன்னாங்க பரிகாரம் என்ன அப்படின்னா, மணவரையிலே ஒரு ஆட்டுக்கடா வரவழைத்து ஆட்டுக்கடாவுக்கு மாலை ஓட்டு ஆட்டுக்கடா மூலமா தாலி கட்ட வச்சு ஆட்டுக்கடாய வெட்டிடுறது. அப்ப முத புருஷாரு ஆட்டுக்கடா. இதை சொல்லாம கட்டி வந்துட்டாங்களே அப்படின்னு பீஷ்மர் என்ன பண்றாரு, காந்தாரியோட பிறந்த சவுனியில இருந்து எல்லா பேர்த்தையும் சிறையில் அடைச்சிட்டாரு. சிறையில் அடைச்சு நீங்களை கொல்லணும், உடனே கொல்லக்கூடாது, சிறுக சிறுக கொல்லணும். அதுக்கு என்ன வழி அப்படின்னு சாப்பாடு எல்லாருமே கொடுத்துடுறாரு. ஒரு சோறு பருக்க, ஒரு நத்த கூட்டுல தண்ணி, இதை சாப்பிட்டு உயிர் வாழ முடியுமா? பார்த்தாங்க ஆறு சகுனி உங்க அப்பா என்ன பண்ணிட்டு பீஷ்மர் நம்மளை கொல்றதுக்கு முடிவு பண்ணிட்டான். யாராவது ஒருத்தர் உயிரை உண்டாக்கி பகையாளி குடும்பத்தை உறவாடி கெடு அப்படின்னு ஒருத்தர் உருவாக்கணும். யாரா விவரமானவே? சகுனி. எல்லாரும் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு சகுனி சாப்பிட்டு வளர்றியா, எல்லாரும் செத்து போயிட்டாங்க. கடைசியாக ஆறு அவங்க அப்பா சகுனியோட அப்பா சுபலன் என்ன சொல்றாரு, படா உங்க கண்ணுக்கு முன்னாடி எல்லாரும் செத்து போயிட்டாங்க, நீ இதை மறந்துடக்கூடாது, அதனால நாளைக்கு தங்கச்சி தானேன்னு உறவு முறைக்கு போயிடக்கூடாதா, மனசுல நினைச்சுக்கிட்டே பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, பக்கத்துல இருந்த கட்டையை எடுத்து சகுனி காலில் ஓங்கி ஒருத்தையா அடிச்சாரு பாருங்க, கால் ஒடிஞ்சு வச்சு. அப்பா என் காலை ஏன் அடிச்சு ஒடிச்சீங்கன்னு, நீ நொண்டி நொண்டி நடக்கிற போதெல்லாம் உன்னுடைய சகோதரர் இறந்தது பூரா ஞாபகத்துக்கு வரணும்டா, பழி வாங்கணும்டா அப்படின்னு சொன்னாரு. அதனாலதே சகுனி கால் நொன்றதுக்கு காரணம் அது மட்டும் கிடையாது, நானும் இறந்துருவேன். சகுனியோட அப்பா சிவலன் சொல்றாரு, நானும் இறந்துருவேன், என்னுடைய எலும்பு எடுத்து பகடை செஞ்சுக்க, அந்த பகடைய சரியான நேரத்தை பயன்படுத்தி, 8 கேட்டா 8 வந்து விழுவேன், 4 கேட்டா 4 வந்து விழுவேன், ஆக அதை பயன்படுத்தி அவங்க வாரிசையே அழிச்சிடுறா அப்படின்றதுனாலதே சகுனி காலை அடிச்சு ஒடிச்சதுனாலதான் நன்றியா இதாங்க நீங்க கேட்ட கதை மகாபாரதம்.
உண்மைதானா?
உண்மைதான், உண்மையதான் சொல்றேன், உண்மைதான்.
உண்மைதானாங்க? உண்மைதானாங்க? உண்மைதானே? உண்மைதான்.
சரி, என்ன சொல்ல வர்றீங்க?
என்ன சொல்ல வர அப்படின்னா, கண்ணால் காண்பதும் போய், காதால் கேட்பதும் போய், தேர விசாரிப்பதும் என்று சொல்வார்.
சரி,
கண்ணால மான பார்த்ததா சொல்றீங்க, பார்த்த மாதிரி கையில் பிடிக்க இல்லை எப்படி சொல்றீங்க.
ம், சரிங்க,
பின்பு இங்குதான் உள்ளது அப்படின்னு சொல்லும் பொழுது தீர விசாரிக்க வேண்டும் என்ற முறையிலே தீர்க்கமான உண்மை கிடைக்கும் அப்படின்ற முறையிலே அடியன் ஒரு விஷயம் கேட்கணும்.
ம், என்ன கேக்குறீங்க? சும்மா கேளுங்க.
தைரியமா பதில சொல்லி வருவீங்களா?
யார்கிட்ட கேக்குறீங்க?
இல்ல ஒரு கடுமையான ஒரு கேள்வி, கஷ்டமான ஒரு கேள்வி,
நான் அப்புறம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவேன்.
யாராலும் பதில் சொல்லவே முடியாது.
நீங்க பதில் சொல்ல முடியாத நான் கேட்க ஆரம்பிச்சிருவேன் பாத்துங்க. ஆமா, என்ன கேக்குறீங்க சொல்லுங்கம்மா.
முதல் நான் கேட்கவா? என்ன கேட்க போறேன்றீங்க? நான் என்னுடைய தேடி வந்த மானிற்குரிய அங்க லட்சண அடையாளத்தை ஒன்று தெரிந்தால் செப்பண்டி, இல்லை என்றால் இந்த இடத்தை விட்டு தாங்கள் சருகண்டி ஏமண்டி.
ம், அது என்ன செப்பண்டி சருகண்டி
கொஞ்சம்
செப்பண்டினா சொல்லுங்கன்னு அர்த்தம், சருகண்டினா கிளம்புங்கன்னு அர்த்தம். கிளம்புறீங்களா இல்ல பதில சொல்றீங்களா?
ஏமண்டி?
பதிலை செப்பண்டி.
மானியுடைய அடையாளம் கேட்ட காரணத்தினாலே கொழுப்பு கானகத்தே நின்றுள்ளோமோ
காயாத கானகத்தே நின்றுலாவும்
காயாத கானகத்தே நின்றுள்ளாவுணர் காரிகையே
காயாத கானகத்தே நின்றுலாவும் காரிகையே.
காரிகையே மேயாதம்மா எது மேயாதம்மா நல்ல ஜாதிமான் மேயாதம்மா
மேயாதமா
மேயாதம்மா புள்ளேயாதம்மா. உன்னை கல்யாணம் பண்ண போறேன். ஆமா, ஆத்தங்கர ஓரத்திலே அன்று வந்த உருவம்மா அழகழகா ஆடை கட்டி பழக வந்த பருவம். ஏ அம்மா ஏ அம்மா ஏ அம்மா,
ஆத்தங்கர ஓரத்திலே அன்று வந்த உருவமா அழகழகாடை கட்டி பழக வந்த பருவமா.
ஆத்தங்கர ஓரத்திலே அன்று வந்த உருவம்மா அழகழகா ஆடை கட்டி பழக வந்த பருவம்மா. நேற்றிரவு வந்தவளா நிறைஞ்ச இன்ப தந்தவளா,
நேற்று ராத்திரி வந்தவளா, நேற்று ராத்திரி வந்தவளா,
நேற்றிரவு வந்தவளா நிறைஞ்ச இன்ப தந்தவளா, அவளா இவளவே அழைப்பதென்ன மனசிலே.
வள்ளி பிள்ளே வள்ளி பிள்ளே வள்ளி பிள்ளே,
கண்ணன கண்ணன கலங்குது பொண்ணன பொண்ணன நினைக்குது, என்னென்ன என்னென்ன நினைக்குது.
எண்ணங்கள் எங்கும் பறக்குது.
மாட்ட பாரு களத்தூரு ஏறப்பா
உனக்கு புரிஞ்ச
ஒன்னா ஏண்டி வருத்தம்
ஆடி கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் கொழுந்து வத்தல வாய் திறக்குதடி, அது என்னமோ எக்குதடி.
நான் கொஞ்சம் போது வெக்கம் தானா ஓடி கிட்ட வாடி வாடி. குங்குமத்தை சுமந்து கொண்டே குலுக்கி வரும் சிங்காரி, குண்டுமணி பூவை கொண்டு துளங்கி வரும் ஒய்யார்.
சுமந்து கொண்டு அடி குலுக்கி வரும் சிங்காரி, குண்டுமல்லி பூவை கொண்டு குழஞ்சி வரும் ஒய்யாரி.
கட்டிமு கொண்டவரே காதல் பேச வந்தவரே,
ஏ கட்டி முகம் தந்தவளா இவ காதல் பேச வந்தவளா.
கொண்டவரே காதல் பேச வந்தவரே, அவளா எவள நினைப்பதென்ன மனசிலே.
வள்ளி பிள்ளே வள்ளி பிள்ளே வள்ளி பிள்ளே.
ஏழதாளம் பேசும் விரைவில் வருக வருகை பார்க்க வந்தேனடி.
உன்னைய விடிய விடிய, உன்னைய விடிய விடிய,
வடிய வடிய விடிய விடிய
உன்னைய விடிய விடிய.
விடிய விடிய கதைகள் சொல் வருவாய் நீ கல்யாண பெண்ணா இருக்க இருக்க வருவாய் நீ கல்யாண பெண்ணாக. வேணாமா? பிடிக்கலையா? நம்ம இப்படியே இப்படியே ஓடி போயிடுவோம்.
கைதட்டுறது. அண்ணே
அண்ணன் எழுதிட்டு போறியா? அண்ணன் என்ன பெரிய ஆளா?
அண்ணே அண்ணா
என்ன வரமாட்டேன் சொல்றா கேளு. என்னையா என்னையா விடியா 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 என்னையா? என்னையா பிள்ளை வளர்த்துருக்கீங்க நீங்க? என்ன பிள்ளை வளர்த்துருக்கீங்க?
இப்ப நாடகம் முடிச்சு எனக்காக கூட்டி போடுங்க.
என்னையா பிள்ளை வளர்த்துருக்கீங்க?
நல்ல பிள்ளைதான் வளர்த்துருக்கேன்.
என்ன நல்ல பிள்ளை?
கொத்தி கிழிஞ்சு போச்சு.
இந்த பிள்ளை கையை நான் பிடிச்சிருக்கேனா இல்ல அந்த பிள்ளை என்னைய பிடிச்சிருக்கா?
அந்த பிள்ளை முதல்ல மாதிரி பிடிச்சா விடாது.
இந்த மாதிரி என்ன பிடிச்சிருக்க விட மாட்டேன். போங்க.
பார்த்தேன்
ஆமா, குமுதவல்லி.
மண்ணாக்கா
அண்ணே, முதல் நாரதர் வந்தாரு, ஒரு கார் திறந்துட்டு போயிட்டாரா?
பாவடையா கிரைண்டராமா அது.
அப்புறம் ஒரு நாளைக்கு வந்ததா சொன்னாரா?
சரி
ஐயா பாட்டு நாட்டு பாட்டு ஆசு நாட்டுவா.
சொன்ன ரசித்து போட போய் சொன்னேன், பால்வாடி பத்தி எல்லாம் போடாதடா.
ஐயா மட்டும் நான் மாட்டுட்டா அவர் வாங்கிட்டுனா உண்மையில பாடு.
இப்படி பேசி தாண்டி நோட்டீஸ் வந்திருக்கு சங்கத்துக்கு. ஆமா,
இன்னைக்கு வந்தவர் யாரும் தெரியல.
யாரு
உன்னை காதலிக்கிறார், உன்னை கல்யாணம் பண்ண போறார்.
ஏதோ குறை இருக்கிறது, சாமியை கும்பிடுங்க.
முருகனை வணங்குவோமா?
இன்னைக்கு நம்ம தானே போறோம்.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நாள் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு. மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நாள் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு. மத்தளமேலோ முரசொலிக்க பரிசங்கம் என்றாங்கே ஒளிசைக்க. மத்தளமேலோ முரசொலிக்க பரிசங்கம் என்றாங்கே ஒளிசைக்க. கைத்தலம் நான் பெற்ற கனவு கனவு கண்டே. கைத்தலம் நான் பெற்ற கனவு கண்டேன். அந்த கனவுதான் உறவுகளை நான் மனம் படைப்பேன், மனம் படைப்பேன் நினைப்பதற்கு நான்
வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
பள்ளியெல்லாம் தனித்திருந்தேன், பக்கத்தில் வந்து நீ கண்மறைந்தாய். பள்ளியெல்லாம் தனித்திருந்தேன், பக்கத்தில் வந்து நீ கண்மறைத்தாய். புள்ளியில் வந்து நான் தேடி நின்றேன், புள்ளியில் வந்து நான் தேடி நின்றேன். தோழி தூக்கத்தில் கனவில் நான் உரைத்தாய். மனம் படைப்பேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுப்பேன் உன்னை மணப்பதற்கு, உன்னை மணப்பதற்கு, உன்னை மணப்பதற்கு.
வள்ளி, உன்னை ஆட்கொள்ளவே வேடனாக இருந்த நான் வேடனாக உருமாறி வந்தேன். நீ என்னை அடையக்கூடிய காலகட்டாயம் விட்ட காரணத்தினாலே எப்பொழுதும் நம்முடைய திருமணம் எளிதில் நடர வேண்டும். ஏதேனும் வரம்?
நாதா, பிராணநாதா, எல்லாம் தாங்கள் என்னுடைய திருவிளையாடல் என்று நான் தெரிந்து கொண்டேன். அடிகளுக்கு என்ன வர வேண்டும் என்றால் தாரத்திலே இரண்டாம் தாரமாக இருந்தாலும் தரத்திலே முதல் தரமாக வேண்டும். அது மட்டும் கிடையாது, தெய்வயானே வள்ளியை நினைக்காமல் இன்று முதல் மக்கள் அனைவரும் வள்ளி தெய்வானே என்று அழைக்க வேண்டும். அதே போல இந்த நாடகத்தை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்த அனைத்து நாடக ரசிக பெருமக்களுமே இவ்வூரில் வீற்றிருக்கக்கூடிய அந்த தெய்வத்தினுடைய அருளாலே அனைவருமே இன்புற்று வாழ வேண்டும் என்ற வரத்தை கொடுக்க வேண்டும். முருகன்
கேட்ட வரம் 2. ஒன்று, உன்னுடைய நாட்டு மக்கள் நலமாக இருக்க வேண்டும். ஆக நாடகத்தை பார்த்த முத்தனங்களை சேர்ந்த கிராம பெருமக்களும் பெரியோர்களும் தாய்மார்களும் மற்றும் இந்த நாடகத்தை ரசித்த தமிழ் உறவுகள் அனைவரும் நலமோடும் வளமோடும் எல்லா வல்ல இறைவனுடைய அருளால் கட்டிக்கொள்ளும் சுட்டுக்கொள்ளும் மாயாண்டி சாமியுடைய அருளாலும் 16 செல்வங்களும் பெற்று நோய் நொடி இல்லாமல் அனைவரும் வாழ வேண்டும் என்ற வரத்தை தந்தோம். இரண்டாவது வரம் தாரத்திலே இரண்டாவது தாரமாக இருந்தாலும் தரத்தை முதல் திறனை கேட்டுக்கொண்ட வரத்தினாலே இன்று முதல் பக்த கோடிகள் அனைவரும் தெய்வ யானை வள்ளி அப்படின்னு சொல்லி அழைக்காமல் வள்ளி தெய்வானை வள்ளி தெய்வானை என்று உன்னுடைய பெயரையே முன்கொண்டு திரைப்பார்கள்.
வாங்க வாங்க முன்னாடி வாங்க.
தந்தேன் வரம். சம்மதம் தானே? கட்டி மேல கட்டி மேல கட்டி மேல கட்டி மேல.
நான் கூட ஓடுறேன். மலர் கொடுத்தேன் கைகுலுக்க வளையளித்தேன் மங்கை என்ற ராசாத்திக்கு நானே. இது ஒரு சீராட்டம்.
என்னையும் தாலாட்டம்மா. மலர் கொடுத்தேன் கை குலுங்க வளைகளிட்டேன் மங்கை இந்த ராசாத்திக்கு நானே இது ஒரு சீராட்டம்மா, என்னையும் தாலாட்டம்மா. மகனோ மகளோ பிறக்கும் என் வீடு நலமாக மடியில் தவளும் உருவம் என் தந்தை முகமாக ஆடாத பொன்.